கார்த்திகை மாதம் முடிஞ்சு இப்போ மார்கழி பிறந்துச்சு. மார்கழி முடிஞ்ச பிறகு இப்போ வந்து முருகனுக்கு மாலை போடுவாங்க. கார்த்திகை மாதம் வந்து ஐயப்பனுக்கு மாலை போட்டாங்க. இப்போ மார்கழி மாதம் அடுத்த தை வரனால இப்போ ஒரு மாதம் 15 நாள் விரதம் இருக்க மாதிரினா ஆண்கள் பெண்கள் எல்லாமே முருகனுக்கு மாலை போடுவாங்க. பழனி பாதை போகிறவங்க, திருச்செந்தூர் போகிறவங்க எல்லாமே. இங்கே வந்து பெண்கள் வரக்கூடாதுன்னு சட்டம் கிடையாது, எல்லாம் வரலாம். என்ன பண்ணுறாங்கன்னா பெண்கள் வரலாம்னு சொன்னாலும் மாலை போடுறாங்க, பெண்கள் மாலை போடுறாங்க. ஆனால் மாலை போட்டு என்ன பண்ணுறாங்க, சேலை கட்டாமல் இரவு உடைங்கிற நைட்டியை போட்டு திரியிறாங்க. அது வந்து நைட்டி வந்து மற்ற நாள் போட்டுக்கலாம். சாமின்னு வரும்போது நம்ம வந்து அதை போடக்கூடாது. அதே மாதிரி அதை போட்டுக்கிட்டு சாமிகளுக்கு பணிவிடை செய்யக்கூடாது. சாமிகளுக்கு அதே மாதிரி பூஜை பண்ணுறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. நீங்கள் சாமி கும்பிடக்கூடாது அதெல்லாம் போட்டு. அதோட என்ன அர்த்தம்னா, நான் இப்போ ஒரு வீடியோ ஒன்று போடுறேன், அதை நீங்கள் பாருங்கள். நான் சொன்னால் கூட உங்களுக்கு புரியாது, அவர் சொல்கிறது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
நைட்டிக்கு இன்னொரு பேர் ஒண்ணு உண்டு. உடனே இரவு உடைன்னு தமிழ்ல சொல்ல முடியாது, பிரேத வஸ்திரம்னு பேரு. பிரேதம்னா என்ன? இறந்த உடல், அதுக்கு போடுற வஸ்திரம்னு அதுக்கு பேரு நைட்டிக்கு. அதனால பூஜைகள் செய்யும் போது கண்டிப்பாக எக்காரணத்தை கொண்டு அந்த நைட்டியை பயன்படுத்தி செய்யக்கூடாது. நம்ம அவங்களுக்கு புடவை கட்டிக்கலாம், இல்ல சௌகரியமான மாற்று உடைகள் எத்தனையோ இருக்கு, அதெல்லாம் பண்ணலாம். ஆனா நைட்டி மட்டும் மேல இருந்து கால் வரைக்கும் ஒரே உடையாக இருந்து செய்யக்கூடாது. அதுல வந்து அம்சம் கிடையாது. இவ்வளவுதான். மற்றபடி வேற ஒண்ணும் இல்ல. தினமும் தலைக்கு குளிக்கணுமா அப்படி இப்படிலாம் எதுவுமே கிடையாது. அவங்களோட லைஃப் எப்படியோ உடம்பு குளிச்சுட்டு செய்யலாம். இதை செய்தாலுமே கண்டிப்பா குடும்பத்துல நல்ல மாற்றங்கள், பணம் சம்பந்தமான மாற்றங்கள் நிகழும்.
இது வந்து நம்ம மாலை போட்டு விரதம் இருந்து சாமிகளுக்கு பணிவிடை செய்வோம் அப்போ மட்டும் கிடையாது, எப்பயுமே செய்யுங்க. பெண்கள் வந்து நீங்கள் சாமி கும்பிடணும்னு போனாலே அது பண்ணுங்க. அதேமாதிரி ஆண்களும் பார்த்தீங்கன்னா இந்த கைடு கட்டிலாம் போடுறீங்க, கையில் வந்து நீங்கள் வேலை பார்க்கவும் போடுங்க, நைட்டு தூங்கவும் போடுங்க, இல்லை வெளியே சுற்றும் போது கூட போடுங்க, ஒன்றும் பிரச்சனை. டீ கடைக்கு போக பெட்டி கடைக்கு போக கூட போடுங்க, ஒன்றும் இல்லை. ஆனால் சாமி கும்பிட மட்டும் கோயிலுக்கு போகிறேன்னாலே வந்து கட்டாயமாக நீங்கள் வேஷ்டி கட்டிகிட்டே போங்க. சரி, ஃபேண்ட்டு இப்போ எல்லாம் இதாக போச்சு, ஃபேண்ட் போட்டு கூட போங்க. அவர் சொன்ன மாதிரி ஆண்கள் கையிலையும் கட்டிட்டு கோயிலுக்குள்ளே போகக்கூடாது, பெண்கள் வந்து இரவு உடை நைட்டிங்கிறதும் போட்டுக்கிட்டு போகக்கூடாது. அதே வீட்டில் சாமி கும்பிடும் போது அதெல்லாம் பண்ணாதீங்க. பண்ணால் நமக்கு வந்து எந்த பலனும் கிடையாது.